அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். புத்தர் பெருமான் அடியனுக்கு இங்கே நேரிலே உபதேசித்த உபதேசத்தையே தம்மபத பாடங்களாக உங்களுக்கு நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன். பிராமணர்கள் திருந்த மாட்டார்கள் என்பது மூவாயிரம் ஆண்டுகளாக நிரூபிக்கப்பட்டு கொண்டு வருகின்ற ஒன்று. அதிலே அவர்கள் அடிக்கிற அந்த அத்தனை அட்டூழியங்களையுமே அவர்கள் திறமைகள் என்ற பெயரிலும் பெரிய அறிவாளித்தனம் என்ற பெயரிலும் அவர்களையே நினைத்து கொண்டு இருப்பார்கள். The silent period of spiritualism என்பது மிக நீண்ட தூரம் காலமாக இருக்கும். சில இடத்துல நானூறு ஆண்டுகள், சில இடத்துல ஆயிரம் ஆண்டுகள் இருக்கும். அதனால் அதிலே அவருடைய பொய்கள் வெற்றி பெறுவதனால் இவர்கள் திறமையானவர்கள், நம்ம யாரும் வெல்ல முடியாது, நாம் சரியாகத்தானே இருக்கிறோம் என்றெல்லாம் ஒரு எண்ணம் ஆழமாக ஏற்பட்டுவிடும். அதனால் என்னை தனிப்பட்ட முறையில் பிராமணர்களை திருத்துகின்ற எண்ணம் எனக்கு இல்லை. ஆனால் அவருடைய அந்த அறியாமை, அதை அறிவு போன்ற அவர்கள் அதை வெளிப்படுத்தி புஸ்தகம் எழுதி பிரச்சாரம் செய்து தன்ஜாதி குருமால் நிறுவி அவைகளெல்லாம் ஆழமாக நிறுவி வைத்திருக்கிற அந்த தாக்குதலிலிருந்து தப்பித்து இறைவனை நோக்கி அல்லது நிர்வாண பேற்றை நோக்கி பயணப்பட வைக்க வேண்டும் என்பதுதான் எனது பிரச்சாரத்தினுடைய நோக்கம். அதனால் நான் இவைகளை செய்து கொண்டு வருகிறேன். ஏனென்றால் இதில் எல்லா சமயங்களிலுமே பிராமணர்கள் நுழை முதலிலே அதை எதிர்ப்பதும் இயேசுவதும் பேசுவதும், பிறகு அந்த நிறுவனர் மறைந்த பிறகு அதில் மெதுவாக நுழைந்து கொள்வதும், அது வெற்றி பெறுவதை பார்த்து அதில் நுழைந்து கொள்வதும், அதற்கு பிறகு மெது மெதுவாக இந்த சைலண்ட் பீரியடை உபயோகப்படுத்தி தஞ்சாதி குருமார்கள் அதிலேயும் நிறுவி அதிலே அந்த சாஸ்திரத்தில் எல்லாம் பொய்களை செருகி கெடுத்து விடுவதும் இவருடைய இயல்பு. அதே போலதான் தம்மபதத்திலும் பிராமணன் பெற்றோரை கொலை செய்தால் பாவம் சேராது, ராஜாவை ரெண்டு ராஜாவை கொலை பண்ணால் பாவம் சேராது, நாலு ஊர் அழிச்சா பாவம் சேராது, என்னென்னமோ எல்லா கன்றாவையும் ஏற்றி அதையெல்லாம் ஓட்ட ஓட்ட புத்த சமயம் ஒழிந்ததன் காரணம் அது ஆணிவேரில் விஷம் வைப்பதை போன்றது இது. அந்த புத்தர் சொன்ன கருத்துக்களுக்கு கொண்ட அந்த தம்மபத புத்தகத்தில் இவருடைய இந்த செருகி அதில் விஷம் வைத்தவுடன் மக்களுக்கு அந்த கருத்துக்கள் போய் சேரும்பொழுது இந்த பொய்களும் கூடவே போய் சேர்ந்துவிடும். ஆனால் தனிப்பட்ட முறையில் இவங்க கொட்டமடிப்பதற்கும் இவங்களை வசதியாக மக் பாமர சாதாரண மக்கள் நினைப்பதற்கும் அது வழிவகுத்துவிடும். மீறி கேள்வி கேட்கின்ற சாதாரண யோகியர்களை ஞானிகளை கொலை செய்து விடுவார்கள் இவர்கள். அது கடவுளின் தண்டனை, கடவுளுக்கு விரோதமாக அவன் பேசினா அதனால கடவுளை தண்டிட்டாருன்னு சொல்லிட்டு இவன் தான் கொலை பண்ணுவான், ஆனால் கடவுள் மேலே பழி போடுவான். அதனால் பயந்து போய் மக்கள் திரும்ப ஏற்றுக்கொள்ள ஆரம்பிப்பார்கள். இப்படியே செல்லும் இவருடைய விளையாட்டு. அப்புறம் நாளடைவிலே ஒரு காலகட்டத்திலே அந்த அதர்மவாதிகளாக மக்கள் திரும்பிய பிறகு அவர்கள் கும்பிடுகின்ற கடவுள்களே கைவிடும் அவர்களை. அதன் பிறகு யூத சமயம் ஒழிந்தது, புத்த சமயம் ஒழிந்தது, சமண சமயம் ஒழிந்தது, இந்து சமயம் ஒழிந்தது. இப்பொழுது இருக்கிற இந்து சமயம் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் புதிய சமயம் அது. அதனால் இவைகளை பற்றி நான் சொல்லிக்கொண்டே வந்து எச்சரிக்கை செய்கிறேன், செய்து கொண்டு வருகிறேன். அதனால் நான் இவரோட போய் வாதம் பண்ணுவது, அவர்கள் வைக்கிற கேள்விக்கு பதில் சொல்லி கொண்டு இருப்பது, இதிலெல்லாம் நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை என்றால் அது விரயம். அதனால் ஆனால் அந்த எச்சரிக்கை செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் உருப்படக்கூடிய ஒன்று ரெண்டு பேர்கள் தான் இது. ஏன்னா ஆன்மீகத்துறையிலே ரொம்ப முயற்சி செய்து கொடான கோடியில் யாரோ ஒருவனே என்னை உள்ளபடி அறிய முயல்கிறான், அவர்களில் யாரோ ஒருவன் தான் என்னை உள்ளபடி அறிகிறான்னு கண்ணபிரான் சொல்லுகிறான். அந்த அளவுக்கு the rarest of the rare thing. அவங்களையும் கெடுத்து விட்ருவான் இவன்ட்டு தான் பிரம்மேந்திர சொன்னான். அவங்களையும் கெடுத்து விட்றான் வர்ணாசிரம வர்ணாசிரமக்காரன். அந்த தேரக்கூடிய ஒன்று ரெண்டு பேரையும் அவர்களுடைய ஆன்ம சாதகத்தில் குறுக்குல நுழைஞ்சு உன் ஜாதி கடமை செய் போ என்று திசை திருப்பி அனுப்பிவிட்டு விடுகிறான். இவனும் தேறுவதில்லை. இவன் உடனே வேற வேற விளக்கம் கொடுத்து நீ அங்கே வாயில பழைக்கிறோன்னு ஒருத்தர், இவங்க கூடுற டெஃபினேஷனே தான் எல்லாமே. பிராமணன்ற அந்த வார்த்தையை திருடின வார்த்தை. ஏன்னா பிரம்மத்தை அறிந்த மாத்திரம்தான் பிராமணன். அப்புறம் திருட்டானோன்னு அதில் ஒரு கொஞ்சம் பேர் வந்து ஆமாம் பிராமணனா பிறந்தா மட்டும் போதும், பிரம்மத்தை அறிஞ்சாதான் பிராமணன் அப்படின்னுவான். அப்போ அப்போ ஏதோ அறிவாளித்தனமாக சொல்கிற மாதிரி ஜெனரஸ் பிராமன் மாதிரி தெரியும். ஆனால் என்னன்னா நான் பிராமணுக்கு அந்த நுழைவு என்ட்ரன்ஸ் கேட்லேயே பிளாக் பண்ணிடுறான். பிராமணன்னா இருக்கணும் போகணும், அதில் யார் பிரம்மத்தை அறிஞ்சானா அப்படி வந்துடும். அப்போ நான் பிராமணன் பிராமணன் பிரம்மத்தை அறியவே முடியாதுன்றது அது உள்ளே மறைஞ்சிருக்கும். அது மாதிரி இந்த மறைந்து இருக்கும் தீமைகள் அதில் ரொம்ப பெரிய இவங்க விற்பனர்களாக ஆகி ஆகிவிட்டார்கள். இவர்களுக்கே தெரியல இவங்க எவ்வளோ பெரிய விஷம் என்பதும், அது எப்படி இவர்களை அழிக்கும் போது ரொம்ப கொடூரமாக ஒட்ட ஒட்ட அழிக்கும் என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவன் தான் மூட பிராமணன்னார் திரும்ப இவங்களுக்கு தெரியாது அந்த அறத்தை துல்லியம். அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பிச்சு தான் பிரம்மேந்திரெல்லாம் தப்பிச்சு பச்சையமாக சொல்கிறார், வர்ணாசிரமம்லாம் போய் அது மேன்மேடு, அதுக்கெல்லாம் போகாதீங்கெல்லாம் சொன்னேன். ஒன்றுமே செய்ய முடியாது இவனுக்கு. அதனால தான் நான் நான் என்னோடது சொற்பொழிகளும் பிரச்சாரங்களும் அன்பு நான் பிராமின் உள்ளங்களையும் நான் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பித்து துல்லியமாக உங்களை கொண்டு சென்று கொண்டு இருக்கிறேன் என்று தான் நினைக்கிறேன். சரியாக சரியான விளக்கம் பெறுவது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் என்னால் முடிந்த பணியை அதுதான் அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். தீயொழுக்கத்தை பற்றி கூறுகிறார் புத்தர் பெருமான். அந்த தீயொழுக்கம் என்பது அது பாவம் என்பது சொல்றாரு. பாவத்தை வந்து செய்யும்போது அது உடனடியாக பலன் தெரியாது என்று திரும்ப இங்கே சொல்றார். முன்பே ஒரு பாடத்திலையும் சொல்றார், கறந்த புதிதாக கறந்த பால் உடனடியாக புளிப்படைவதில்லை, அதே போல பாவம் உடனடி பலன் அளிப்பதில்லை என்பதனால அதை துணிச்சலாக செய்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்லுகிறார். அதை தான் இப்பொழுதும் சொல்லுகிறார். உடனடி பலன் அளிப்பதில்லை என்பதனால அந்த பாவத்தை மனிதன் தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறான். அப்போ அதிலே ஊற ஊற பின்னாளிலே அது பெரும் துன்பமாக மாறி அது பெரும் தண்டனையை கொடுத்து பெரும் துன்பத்தில் ஆழ்த்தி, அதனால் பாவத்தை செய்யாது என்று சொல்லுகிறார். புண்ணியங்கள் அதே போல இன்பத்தை தரும். அப்போ புண்ணிய விஷயங்களை நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். அப்பொழுது உன்னை அதிகமாக செய்ய செய்ய அது உனக்கு நல்ல இன்பத்தை தரும். இதுதான். இப்போ திரும்ப எது பாவம் எது புண்ணியன்றது திரும்ப பாப்பம் விளக்கத்துக்கு இறங்குவான். இறங்கி உடனே அவன் எல்லா அட்டுழியத்தையும் இதை அந்த பாவத்தை எல்லாம் அவன் செஞ்ச பாவத்தெல்லாம் புண்ணியம், நான் பிராமணன் செய்கிற புண்ணியம் எல்லாம் பாவம்னு ஒரு விளக்கம் கொடுத்து வைப்பான். வச்ச உடனே தான் அந்த தர்மம் கெட்டு போயிடும். இப்போ அது மக்களிடம் எளிதாக பரப்புறதுல அவனுக்கு கில்லடியானா எல்லாம் அதிகார மையங்கள் ஊடக மையம்லாம் பிடிச்சி வச்சிருவான். இப்போ கூட சோசியல் மீடியா எல்லாம் பிடிச்சி வச்சிருவான். அவங்க பரப்புறது அதிகமாக பரவும். பரவும் பொழுது அந்த அவனுடைய அந்த சிறிய பாவத்தை பெரிய பாவமாக சூப்பராக செய்வான் பிராமணன். அப்போ அந்த பெரிய பாவமாக செய்யும் பொழுது அது தவறு என்று சொல்ல வருகிற நல்ல அடியார்களை இயேசுகின்ற பேசுகின்ற இன்னும் பெரிய பாவத்தை செய் மக்கள் செய்வார்கள். தூண்டி விட்டு அதை செய்ய வைப்பான். அதற்கு பிறகு அவங்க அப்பவும் அவங்க தெளிவாக நிலை நின்றவுடன் அவர்களை சிலுவையில் அறைந்து கொலை செய்து விடுவான். இயேசு பிரானை கொண்டவர்கள் இவர்கள் தான். அதே போல் புத்தர் பெருமானை அவ்வளவு துன்பப்படுத்தினார்கள். அவர் நடந்து செல்லும் பொழுதே இயேசுவதும் பேசுவதும் காரி துப்புவதுமாக எவ்வளவோ கொடுமைகளை பாறை கூட தள்ளி விடுவான் ஒருத்தன் சீடரா சீடர்னு சொல்லிட்டு வந்து சேர்ந்துட்டு எல்லாத்திலும் தப்பிச்சு தான் அவர் பொறுமையாக அதை நிரூபிச்சுன்னு போறாரு. அப்புறம் அவர் மறைஞ்ச பிறகு அதில் புத்த நாங்களும் புத்திஸ்ட் தான் சொல்லி ஜெய் ஜெயிக்கிற கட்சி எங்கள் கட்சி, இது பேர் ஃப்ளெக்சிபிலிட்டின்றானு இவனுங்கெல்லாம். அவங்க அப்படியே ஃப்ளெக்சிபிலிட்டி எல்லாத்தையும் ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. அதுக்கு அது எல்லாமே அந்த உயர்ந்த பொருள் ஒன்றாக இருக்கும். பிராமணன் அதில் கையில் எடுத்த உடனே அந்த பொருள் கெட்டு போயிடும். கெட்டு போயிட்டு அந்த கெட்டு போன பொருளை எல்லாம் பேசுவோம். அந்த மாதிரி சமுதாயத்தில் அதை ஊற வைப்பான் பிராமணன்.
பிராமணன் என்ற சொல் அவங்க உபயோகப்படுத்தக்கூடாது. ஆனால் இன்னைக்கு பிரம்மத்தை அறிந்தன் மாத்திரம்தான் பிராமணன்றதை நிரூபிக்கிறார் நான் பிராமின் விஸ்வாமித்திரர். அப்புறம் அவர் மட்டும் பிராமணன் அப்படின்னு ஒத்துக்கின்னு மீதி பேர்லாம் திரும்பவும் பிறப்பனால இருக்கிற கண்ட கஷ்மாலமும் இன்னைக்கு பிராமணன். அப்போ அந்த அந்த சொல்ல எடுத்த உடனே முதல் பாவத்திலேருந்து என்ன அவனுக்கு விடுபடலை. இந்தியாவுக்கு நுழைந்த பிறகு, இது இயேசுவை கொன்ற பிறகு, இந்தியாவில் நுழைந்த பிறகு அந்த திருடி கொண்ட பாவம். ஆனால் அதை வச்சு அதை வச்சே ஒரு ஒரு பிராமணன்னா அவன் எப்படி இருப்பான் டெஃபினிஷன், அவனுக்கு எதை எதெல்லாம் அவன் கடந்து இருப்பான்னு சொல்ல வந்த அந்த உண்மைகளை எல்லாத்தையும் இவங்க ஜாதிக்கு மாற்றிக்கின்னு உடனே அந்த பிரம்மத்தை அறிந்த பிராமணன்கிட்ட என்னென்னலாம் வச்சுக்க கூடாதோ அதையெல்லாம் இந்த கண்ட கஷ்மாலம் பிராமணனுக்கிட்ட வச்சுக்கூடாதுன்ற மாதிரி திருப்பிப்பான். ஏன்னா அதில் எல்லாமே பெனிஃபிட் இருக்கு. அப்படி திருப்பி திருப்பி அப்போ பிராமணனை தண்டிக்க கூடாதுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா பாவத்தையும் செஞ்சும் தண்டிக்காத காப்பாற்றிக்கிறது. ராஜாசுவானோட அண்ணனையே கொலை பண்ண கூட வேறு வழியெல்லாம் வெறுமனே நாடு தான் கடத்துறான், அதுக்கு மேலே அவங்கள ஒன்றுமே செய்ய முடியல. இளவரசனையே கொலை செய்தால் கூட அப்படி ஒரு திருட்டு கூட்டம் இது, தில்லாலங்கடி கூட்டம். ஒரு நாள் ரெண்டு நாளில் ஓராயிரம் ஈராயிரம் வருடங்கள் கூட்டம். அவன் இதுக்கு போய் எல்லாம் விளக்கம் சொல்லுவது, அவன் இப்படி கேட்குறான், அதுக்கு நீ பதில் சொல்லு. ஆனால் அவனுக்கு இதில் விற்பனெல்லாம் இருப்பான், அப்படியே ரத்தம் உனக்கு ரத்தம் கொதிக்கிற மாதிரி பேசுவான் அவன். அவன் சாதாரணமானவனுங்க இல்லை, ரத்தம் கொதிக்கிற மாதிரி பேசுவான், உன்னை டெம்ப் பண்ணுவான். நீ பதிலுக்கு ஒரு வேளை சீன்ட்டினா போதும், நீ என்ன பெரிய இவன்ற, நீ சீன்ற அப்படின்னு டபக்குன்னு அதை வச்சு திருப்பிப்பான் உன்னை. அந்த மாதிரியான கூட்டம் இது. அதனால அவங்க பெரிய பாவ கூட்டம். அந்த பாவம் என்பது அவர்களுக்கு வந்து அந்த நீ நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்குறேன், அப்போ இவ்வளோ செய்கிறாங்களா, அவங்களுக்கு கடவுள் ஏன் சுவாமி தண்டனை கொடுக்கல அப்படின்லாங்க. பாவம் பழுத்து பலனளிக்காத வரை அது அப்படித்தான் இருக்கும். இப்போ அதிகமாக இவங்களுடைய பாவத்தை பற்றியே பேசும்போது அப்போ நான் பிராமின் வந்து உருப்படக்கூடியவன் வந்து ஜாலியாக இருப்பான், ஆ பாப்பம் தான் அவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. நடுவில் பிராமணர்களை பற்றியும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அதே சமயத்தில் நீங்கள் பாவம் செய்யாதிருங்கள்னு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இந்த ரெண்டுத்தையும் சரியாக கொண்டு போய் சேர்த்தாதான் மக்கள் சரியாக புரிந்து கொண்டு அவர்கள் சரியாக வாழ முடியும். அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் அந்த பாவம் என்பது இப்போது இன்றைய சூழ்நிலையில் பிராமணனுடைய விளக்கமும் அவனோட சொல்கிற சாஸ்திர விளக்கம் அது கேட்கா கேட்டாலே பாவம். ஆனால் ஊறி போச்சு, அது ஊறி போச்சு, அழிவின் விளிம்பில் இருக்கிறது அவர்களுடைய இதுவெல்லாம். அதை நான் பல முறை சொல்லுகிறேன். அந்த பிரைன் செல்ஸுக்கு வந்து அவன் வந்து பயிற்சி கொடுப்பான். அதாவது பாவத்தை புண்ணியம்னும் புண்ணியத்தை பாவம்னும், உண்மையை பொய்யனும் பொய்யை உண்மையினும் அவன் மாற்றி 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 பேசி சமுதாயத்தை ஏமாத்துறதான் நினைத்து கொண்டு அவனுடைய ஆழ் மனசு, அவனுடைய பிரெயின் செல்ஸ் எல்லாமே இப்படி பயிற்சி கொடுத்து வச்சுக்கிறான். ஒரு நாள் ரெண்டு நாளில் ரெண்டாயிரம் வருஷம் பயிற்சி கொடுத்து வச்சிருக்கிறான். இப்போ பிரம்மேந்திரலாம் எப்படி ஆள் உருவானார்னு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. என்னோட முற்பேர் ரமணரும் பிராமணன்றாங்க, சில பேர் இல்லைன்றாங்க. ஆனால் ஒரு பேர் பிராமண சாமின்ற பேரில் தான் பிரபலப்படுத்தினாங்க. எப்படி? அதனால தான் அந்த அந்த விதிவிலக்காக அவங்க வராங்க. அவங்க வந்து உண்மையை தெரிஞ்சோன்னா பூணூல்லாம் அறுத்து போட்டு அந்த ஜாதி இல்லை அதெல்லாம் இல்லை, அப்புறம் அவங்களே கொலை பண்ணிடு. ரமணரை காஞ்சி பெரியவா அவர் பேர், அவர் யாருமே தெரியாத கொலை பண்ணிட்டார். அப்போ நான் பிறந்து வந்தோடனே எனக்கு கடவுள் காமிச்சோன்னு சொல்கிறோம், கொலை கொலைகாரப்பா இது அந்த காஞ்சி பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் மட்டும் அப்போ எப்பவுமே இந்த கொலை செய்கிற வந்து ஒரே ஒரு கொலையை மட்டும் செஞ்சுட்டுலாம் இருக்க மாட்டான். ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய பேரை தீர்த்துட்டு இருப்பான். அதில் ஒரு ஆளை ரமணரை செய்திருப்பான். இவ்வளோதான். இப்போ நீ வந்து என்ன செய்வ? இப்போ இந்த மாதிரியான ஒரு கூட்டம் அதை வந்து இந்த மாதிரி கொலை செய்யுது. அது அதே மாதிரி அதை அந்த பூணெல்லாம் அறுத்து போட்டு வர்ணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, அது தர்மம் இல்லை, அது ஒன்றும் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணி எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தினார் பிரம்மேந்திரா. கூட அவர் செஞ்ச தப்பு, கூட இருக்கிற பிராமணம்லாம் உன்னெல்லாம் நல்லவன், அவங்களாம் நண்பர்கள் ரொம்ப காலகாலமாக வராங்கன்னு நினச்சின்னு சேர்ந்தது தான் சேர்த்தது தான் அவர் செஞ்ச குற்றம். கடைசி காலத்தில் அவருக்கு தெரிந்தவுடன் கூட அவரால் அவங்க வந்து விடுபட முடியல. அக்கம்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர்கிட்ட தான் சொன்னார். எண்ணெயெல்லாம் சுத்தமாக தனியாக அவங்க வந்து பிரித்து வச்சு வளர்த்தாரு. மறைந்த பிறகு என்கிட்ட சிலதெல்லாம் சொன்னார். ஆகக்கூடிய அவங்களே அதே மாதிரி வர்ணாசம் இல்லைன்றவரை போய் வர்ணாசம் இருக்குதுன்ற சிருங்கேரி மடத்தில் எடுத்து போய் லிங்க் கொடுத்து என்னென்னமோ பண்ணி அவங்க சேர்க்க சொல்கிற ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவங்க கொலை பண்ணி கொடுத்தோன்னு எடுத்து வந்து போச்சிட்டானுங்க. இதே அது பாப்பானுங்க, இவனுக்கு மட்டும் உயிரோடு இருக்கிறானுங்க, இன்னும் பெரிய அறிவாளிங்க மாதிரி. இவ்வளோதான். அதில் ஒரு ஒரு பாப்பா வந்து நல்லவன்ட்டு நானும் நினச்சிருந்தேன். என்கிட்ட வந்து மா சாமி மறைஞ்ச பிறகு ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். அவர் இருந்தாலும் அவர் வந்து நல்லவர், அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் சாமின்னு சொல்லி தான் சொன்னார். நல்ல வேளை சாமிகள் வந்து இன்டர்வியூன் பண்ணி எனக்கு மறைந்த பிறகு சொன்ன சில விஷயத்தில் அந்த பர்சன் பேரையும் சொல்லி அவன் கூட அப்படின்னு மட்டும் சொல்லி நிறுத்திட்டார். அவனும் தான் அப்படின்னு நிறுத்திட்டார். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்லலை. அந்த அந்த பர்சன் பேரை சொல்லி அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. அப்புறம் சொன்ன நண்பர்கிட்ட சொல்லி சாமி என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாரு. இல்லை, ஏன்னா அவன் அழகாக அவ்வளோ நே நேக்கா அந்த குரூப்பில் அவன் கொஞ்சம் நல்லவன் மாதிரி பேர் வாங்கி வச்சுருந்துருக்கிறான். அப்புறம் சாமி தான் எனக்கு தெரியும். அப்புறம் அவர்கிட்ட சொன்னார், சாமி சொல்லிட்டாரு அவனும் தான் சொல்லியிருக்கிறாரு, அதனால் வனே வேணா அது மாதிரிலாம் நம்பாதீங்க. எப்படி இருக்கு பத்தியா? இப்போ இந்த நிலையில நான் இருக்கவே இப்படி பிரம்மேந்திர அப்பொழுதும் வாழும்பொழுதும் வழிகாட்டி மறைந்த பிறகு என்னை தொடர்பு கொண்டு வழிகாட்டவே நான் தப்பிச்சின்னு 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 வரோம். இவனு கொடுக்குற கமெண்ட்டு அவங்க கொடுக்குற இது டிஸ்கிரிப்ஷனாக போகிறோம், அப்படியே ரொம்ப தங்கமானவனுங்க மாதிரி கொடுப்பானுங்க. அப்படியே தங்கமானவனும் எதுக்கு நல்லவங்க அப்படியே தான் கொடுத்துனே இருப்பான். ஏன்னா அதான் அவங்களுக்கு பயிற்சி. ஒரு பக்கம் இந்த பாக்ஸிங் பயிற்சி கொடுப்பாங்க, ரெண்டு அடி அடி அப்புறம் சிரி, ரெண்டு அடி அடி அப்புறம் சிரி, அந்த மாதிரி ஒன்று. எப்படின்னா கெடுதி பண்ண நாங்களாம் நல்லவங்கன்னு சொல்லிக்கோ, கெடுதி பண்ணிக்கினேரு நாங்களாம் நல்லவங்கன்னு சொல்லிக்கோ, இந்த மாதிரி பயிற்சி அவங்களுக்கு. அதனால் எல்லா கெடுதியும் செய்வான். ஆனால் தொடர்ந்து தேள் கட்டுற மாதிரி குழவி கட்டுற மாதிரி நாங்கள் நல்லவங்க, அவங்கள என்ன சொன்னோம் அவன் வந்து உருப்பட மாட்டான் போவோம். இப்படியே ஒரு குழுவை ரெடி பண்ணி இது ஒரு டீம் ஒர்க். இது இது பாணி இது இந்த பக்கம் எல்லா கெடுதியும் செய்யும், இந்த பக்கம் இதில் இந்த மீடியா பிராமினுங்க வந்து அப்படியே அவங்க நல்லவங்க நல்லவங்க அப்படியே ஒன்றும் இல்லை. அந்த பிராமண ஒரிஜினலாக பிரம்மஞானம் அடைந்த பிராமணனுக்கு யாருன்னா தீங்கு செஞ்சால் என்ன கெடுதி வருமோ அதெல்லாம் இந்த ஓட்ட ஓடிச்சா அயோக்கிய பிராமணனுங்க, பிராமணன்ற பேரில் தான் இப்போ அவங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது, வேற சொல்லி அவங்கள அடையாளப்படுத்தவே முடியல. இந்த அயோக்கிய பிராமணனுங்க அதையெல்லாம் எங்களோட என்ன வச்சுன்னா அந்த தண்டெல்லாம் உனக்கு கிடைக்கணும் அப்படி லிங்க்கு கொடுக்குறது. எங்கேருந்து உருப்படுறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் அப்படி ரொம்ப முடியலன்னா அப்படி கொலை பண்ணிடுறது. எனக்கு ஜெயந்திரர் போட்டு விட்டு போனார்ல, அவனை கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லா பின்ன இந்த பிரச்சாரம் வர வர எல்லாரும் பெரிய ஒப்பையும் சரியாக கொணிச்சு கரெக்டாக தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த கொலை பண்ணுறதுக்கான தோது எல்லாம் பண்ணி கொடுப்பான் இவனும். உங்களால் நம்பவே முடியாது. அந்த அதனால தான் இறைவனை உணர்ந்தவர்களை நேரடியாக பின்பற்றுங்கள், கடவுளை தெரிந்தவர்களை மாத்திரம் நேரடியாக பின்பற்றுங்கள். நான் சொல்வதன் காரணம் இதுதான். பிரம்மேந்திரன் எனக்கு கொடுத்த பயிற்சியும் அதுதான். அனுபவத்திலிருந்து பேசு, புத்தகத்திலிருந்து பேசாதன்னாரு. அதனால் புத்தர் பெருமான் என்னை சந்தித்து அந்த நிர்வாண பேர் என்ற அந்த நிர்வாண நாட்டிலிருந்து சந்தித்து வெளிக்குள் வெளி என்கின்ற சொல்லப்படுகிற ஆகாயத்திற்குள் ஆகாயம் அதில் இருந்து சித்தர்கள் சொல்லுகிறார், அதில் இன்னமும் இருக்கிறார் அவர். இல்லைன்னா அவர் சொன்ன பாடம் தோத்து போயிடுவார். சொன்ன பாடம் நிர்வாண பேற்றை அறி அழி அடைந்தவன் அழிவதில்லை வாழ்கிறான் சொன்னார் இல்லையா, அது அவர் நிரூபிக்கிறார். அப்போ அவர் வாழ்ந்து தானே இருப்பார். அப்போ அது அவரை நேரடியை சந்தித்து உபதேசம் பெறுவது என்பதற்கு பெரிய புண்ணியம் வேண்டும். எனக்கு கடவுளின் கருணால இந்த பிறவியில் அந்த பிற அந்த புண்ணியம் இருந்ததினால் அவருடைய அந்த இடத்திலே அவரை சந்தித்து அவரிடம் நான் பெற்ற உபதேசம்தான் அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய் என்பதும். பிரம்மேந்திரரும் அவர் அந்த பிறவிலே புத்தரிடம் தான் கற்ற தத்தாத்திரேயர் இருந்த பொழுது கற்ற பாடங்களை எல்லாம் புத்த பாடம் போட்டு எழுதி போட்டு தான் எடுப்பார். இப்போ இந்த நக்கல் கி கிண்டல் குரூப்பு, இந்த பெரிய ஒஸ்தியாக தன்னை சொல்லிக்கிறது, அப்படி நீலாம் ஒன்றுமே இல்லை அப்படி கே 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 பெகே பெகன்ற குரூப்புக்கெல்லாம் ஒரே ஒரு நாள் மட்டும் சொன்னார். எல்லாரும் தான் வரீங்க, ஆனால் அவனை நக்கல் அடிக்கிறீங்க. நான் பாடம் ஞான பாடம்னு பாடம் எழுதி போட்டு பாடம் தான் நடத்துகிறேன், பாடம் படிக்கிறதுன்னு தான் பேர், ஆனால் படிக்கிறது என்னமோ அவர் ஒருத்தர் தான்னார். அவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் கொடுத்தாரு பிரம்மேந்திரன் எனக்கு. இந்த சீப்புங்க படிக்காத இந்த சீப்புங்க இன்னைக்கு வந்து என்ன அப்படியே நக்கல் அடிக்கிறதும் நீ ஹாஹே ஹே ஹேன்றதும் வேஸ்ட். அது புதிய பாவங்கள். அந்த புதிய பாவங்கள் அக்குமுலேட் ஆகினே போகுது. அது அதுதான் திரும்ப திரும்ப அது அவங்களுக்கு அது உரைக்காது. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். எதை இவங்க பெருசாக அப்படியே பண்ணுறாங்களோ போட அவங்களுக்கு ஒன்றுமே ஆகல அப்படின்னா அது கடவுள் தண்டிக்கல, அதுக்கிட்ட போகவே கூடாது. அதுக்கு இந்த பாடத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். புத்தர் பெருமான் சொல்கிற இந்த பாடத்தை, பாவம் பழுத்து பலனளிக்காதவரை அது கறந்த பாலை போல புதிதாக தெரியும். ஆனால் அதனுடைய பலன் வந்த அவர்களை சேரும் பொழுது அது மிகவும் துன்பகரமாக இருக்கும். அதனால் பாவம் செய்யாதேன்னு சொன்னார். அதனால் அவங்கள போய் நீ செய்யாதேன்னு சொல்லாதீங்க. அவங்கள பார்த்து இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாதுன்னு கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய பாடம் இதுதான். அந்த தீயொழுக்கம் என்பது பாவத்தை தரும். அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் பெரிய பாவமாக வளர்ந்து பெரிய அளவில் துன்பத்தில் தரும். நல்லொழுக்கம் என்பது நல்ல புண்ணியத்தை தரும். நல்ல புண்ணியம் என்பது அதிகமாக அதிகமாக அதிக இன்பத்தை தரும். இரண்டையும் புத்தர் பெருமானுடைய பாடமாக இன்றைய பாடமாக கொள்ளுங்கள். ஆனால் இதில் பிராமண கெடுதி என்பது கலந்திருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.